Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்பா அப்பா நான் ரொம்ப பெரிய விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம் நான் வந்திருக்கேன்ப்பா, ஒரு பெரிய முக்கியமான விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு முத்து வராங்க. உடனே ரோகிணி என்ன விஷயத்த கண்டுபிடிச்சானோ தெரியல, இவன் ஏதோ ஒரு சத்தம் போட்டா நமக்கு ஏதோ ஆப்பு வைக்கிறானோன்ற அளவுக்கு எனக்கு பயமா இருக்கு, அப்படி என்ன விஷயத்த இவன் சொல்ல வந்திருக்கானோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்பா இத்தனை நாளா கிரிஷோட அப்பா பேரு என்ன ஏதுன்னு கூட நமக்கு தெரியாம இருந்தது தானே, கிரிஷோட அப்பா பேரை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு வந்ததும் ஐயோ என்ன இது, போயும் போயும் கிரிஷ் இவன் கண்ணுலயா பட்டிருக்கான், அதுல என் அப்பா இப்படி என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜோட பேரை எழுதியிருக்கானே, ஒருவேளை அதை தான் பார்த்துட்டானோன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே மனோஜ் வந்து ஏண்டா உனக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா, எப்ப பாரு கிரிஷ் இதை பண்ணா கிரிஷ் அதை பண்ணா அதை கண்டுபிடிச்சிட்டேன் இதை கண்டுபிடிச்சிட்டேன், இதை தவிர உனக்கு வேற வேலை இல்லையாடான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஓடுகாலி நான் உன்கிட்ட ஏதாவது பேசுனா அப்பா கிட்ட பேசிட்டு இருக்க, உனக்கு இஷ்டப்பட்டா இரு, கஷ்டமா இருந்தா கிளம்பி போயேடா, உன்னை யாரு கேட்க சொல்றான்னு சொல்லிட்டு பேசினதோ இங்க பாருடா அது உன்னை பத்தின டாபிக் தான், அந்த விஷயத்த அந்த கிருஷே என்கிட்ட சொல்லிட்டான் தெரியுமான்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ரோகிணிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. கிருஷ் ஒரு வேளை உண்மையை சொல்லிட்டானா, அதே மாதிரி மனோஜோட பேரை வேற கரெக்டா சொல்றானே, எல்லா உண்மையும் இவன் தெரிஞ்சுக்கிட்டானான்றது நமக்கு தெரியல, அதுக்கு முன்னாடி எல்லா உண்மையும் நம்மளாவே சொல்லி சரண்டர் ஆயிடலாம்னு சொல்லி ரோகிணி முடிவு பண்றாங்க. ரோகிணி எல்லா உண்மையும் சொல்லுவாங்களா? வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லா விஷயமும் ரோகிணியை பத்தின பாஸ்ட் தெரியுமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.